Hello Fire Fact channel viewers, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட உங்களை பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து குகை ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு பண்ண போகிறோம். அண்ட் சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம், வாஷ் பண்ணி கட் பண்ணி. அதுக்கு மேரினேட் பண்ண என்னென்ன போடலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் கொஞ்சம் மசாலா வந்து மேரினேட் பண்ண போகிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி. இப்போ பாருங்க, எல்லாம் நம்ம சொன்ன மசாலா எல்லாத்தையும் போட்டு இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அந்த சிக்கனை நல்லா மேரினேட் ஆகட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணால் போதும். இது ஏன் மேரினேட் பண்ணுறேன்னு பார்த்தோன்னா, நம்ம மசாலா அரைச்ச போனாலுமே முதல்ல இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா, இது ஒரு போன்லெஸ் சிக்கன் பீசஸ் நான் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவில் ஊறி அந்த சிக்கன் இன்னும் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதனால முன்னாடியே நான் கொஞ்சம் பண்ணி வச்சிருவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இப்படி ஊறட்டும். சரிங்க, இப்போ நம்ம சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு உண்டான எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல மசாலா அரைக்கிறதுக்கு நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறிதளவு பட்டை, சிறிதளவு லவங்கம், சிறிதளவு சீரகம், எல்லாம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், இன்னொரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் 1 டீஸ்பூன் கசகசா, 2 டீஸ்பூன் தனியா, ஒரு 10 போல ஒரு மிளகு. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சிவப்பு மிளகாய் எடுத்துக்கலாம். நான் 2 எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக காரம் விரும்புனீங்கன்னா இன்னும் ஒரு 2 சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை. இதெல்லாம் நம்ம லேசாக வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அரைச்சதப்புறம் தாளிக்கிறதுக்கான பொருட்கள் 1 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிள்ளை, 2 மீடியம் ஆனியன்ஸ், நம்ம ஊரில் பெரிய வெங்காயம் சொல்லுவாங்க இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு தக்காளி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சிக்கன் குழம்பு பண்ணுறப்பயே கொஞ்சம் சிக்கன் எடுத்துட்டு தாளித்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால இன்னொரு பிளேட் வெங்காயமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தக்காளியும் வச்சுருக்கேன் அதுக்காக.
இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் அரைக்க போகிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடி காமிச்சது. இது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேணாம், கொஞ்சம் எல்லாமே சேர்த்தா போதும். இந்த பட்டை லவங்கெல்லாம் வந்து நல்லா பயங்கர ஃப்ளேவர் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணுறப்ப நீங்கள் மசாலா போட்டு பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் நல்லா அப்படியே வாசனை இப்போ வறுக்கிறப்பயே கும்முன்னு வர ஆரம்பிக்கும். அது கூட இப்போ பொட்டுக்கடலை அண்ட் தேங்காய் அதையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிடுறோம். இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சிக்க போகிறோம். சரிங்க, இப்போ எல்லாம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் போதுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ரோஸ்ட் பண்ண உடனே கொஞ்சோண்டு ஆற வச்சு இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து போகிறோம். இதுதான் அந்த குழம்புக்கு பண்ணுற பேஸ்ட். இப்போது நம்ம ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தெல்லாம் அந்த மசாலாவை நல்லா அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு இப்போ நம்ம தாளிக்கிற பொருளெல்லாம் போட ஆரம்பிக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூனுங்க, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் எண்ணெய் இது எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா இது சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கடாய் வந்து இரும்பு கடாயில் பண்ணால் டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா அலாதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாதிரி குழம்பு, சிக்கன் குழம்பு கொஞ்சம் மசாலா அரைச்சி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லா எடுத்து கொடுக்குங்க. ஸோ நான் அதனால் ஊர்லேருந்து கொண்டு வந்து இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பொரிக்க ஆரம்பித்த உடனே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். ஓகேங்க, நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு இது பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கருவேப்பிலை போடுறேன், கொஞ்சமாக போட்டால் போதும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணியிருந்தேங்களா, அது நிறைய சேர்த்துட்டேன். அதனால இப்போ அதை சேர்க்க வேண்டாம். நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேங்களா, ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், அதை நான் போடுறேன். இப்போ போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கின அப்புறம் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் கொஞ்சம் போட்டாச்சுங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் வதங்கின அப்புறம் தக்காளி போட்டால் கொஞ்சம் நல்லா இன்னும் வதங்கும். ஸோ ரெண்டையும் சேர்த்து இன்னும் நல்லா வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஊற வச்சுருந்தோங்க மசாலாவில் சிக்கன், அந்த சிக்கன் பீசஸை போட போகிறோம். ஓகே, இது கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறம் போட்டால் தாங்க அந்த குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும். எல்லாமே அரைகுறையாக வதங்கி வதங்காமல் அப்படியே பண்ணோன்னா கொஞ்சம் வாய்க்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்காது.
பெரிய பெரிய ஷெஃப் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஈவன் கடுகு உளுந்து கூட எந்த அளவு அது பொரியணும், எந்த அளவு அதை நம்ம ரோஸ்ட் பண்ணுறோம், மசாலாலாம் எந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணுறோம், இதெல்லாம் சேர்த்து தாங்க அந்த சாப்பாடுக்கு ஒரு நல்ல டேஸ்டே கொடுக்குது. இப்போ பாருங்க, நம்ம நல்லா ஊற சிக்கன் நல்லா ஊறியாச்சு. அண்ட் இங்கே பாருங்க, நல்லா இது தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இப்போ நான் இது சிக்கனை போட போகிறேங்க. இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் அப்படியே குக் ஆகும், நம்ம குக்கரில் கூட போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே நம்ம இதில் ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். அந்த மசாலா போடுறதுக்கு முன்னாடி சிக்கன் ஒரு முக்கால்வாசி பாதி குக்காக இருந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு அந்த மசாலாவை திரும்பி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே குழம்பு சுண்ட வைப்போம். ஸோ அது வரைக்கும் நம்ம சிக்கன் கொஞ்சம் வெந்திருந்தால் போதும். அண்ட் இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும் ஆக்சுவலாக. இப்போ பார்த்தீங்களா, சிக்கன் ஒரு 80-85% நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த மசாலாவை, அதை ஊற்ற போகிறோம். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறோம். நம்ம இது வரைக்கும் உப்பு சொல்லவே இல்லை. இது நீங்கள் தேவையான அளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் உப்பு. நீங்கள் கல்லுப்பு வேணும்னாலும் கல்லுப்பு போட்டுக்கலாம். நான் வந்து டேபிள் சால்ட் எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா அப்படியே கலக்கிட்டு அந்த சால்ட் போட்டுற போகிறேன். கொஞ்சம் நல்லா கட்டியாக ரைஸ்க்கு வேணுங்க நினைக்கிறவங்க லேசாக தண்ணி விட்டால் போதும். இது நான் தேங்காய் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி வைக்கலாம். ஸோ நான் இன்னும் ஒரு பாருங்கள் இவ்வளோ தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. இதை நல்லா அப்படியே கொதிக்கட்டும். உப்பையும் போட்டுடலாம். இப்போ உப்பு போட்டு நான் கொஞ்சம் வந்து காரம் மிளகாத்தூள் போடணுன்னாலும் போடலாம். நான் கடைசியாக இறக்குறப்போ டேஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் இந்த சிக்கன் இந்த மசாலா வாசனை நல்லா போகிற வரைக்கும் எல்லாமே கலந்து ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த ஸ்மெல் வந்து ஒரு எப்படியும் ஒரு 15 நிமிஷம் 20 மினிட்ஸ் அப்படி ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படியே ஒரு மீடியம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க, நல்லா வேகட்டும். ஓகே, நம்ம சிக்கன் குழம்பு இப்போ நல்லா வெந்துட்டுருக்குங்க. அதுலேருந்து சிக்கன் போட்ட பீசஸும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு, நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்கிறதுக்காக. இப்போ அதுக்கான பொருட்கள் என்னென்னா, ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், சாரிங்க 2-3 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு அண்ட் தாளிக்க பொருட்கள், கருவேப்பில்லை, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிக்கலாம். அதுக்கப்புறம் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் இங்கே பார்த்தீங்களா எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கன் பீசஸ், இதை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் இன்னும் வந்து பெப்பர் கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா, ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் மேலே தூவி விட போகிறோம். இப்போ நம்ம குழம்பு என்ன ஆயிட்டுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கட்டியாகி எண்ணெய் எல்லாம் மேலே வந்தால் நல்லா குழம்பு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் பீசஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கறி மசால் தூள் இருக்குங்களா, அதை இப்படி தூவி மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இது நல்லா ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். நல்லா கலந்து விட்ருங்க. எப்படி எப்படி கலந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லி தழை இருக்குங்களா, அதை கொஞ்சம் இப்படி போட்டு விட்ருங்க. அவ்வளோதாங்க, கம கமன்னு குகை சிக்கன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரைஸ்க்கு நல்லா வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பற்றி திரும்பி பார்க்க போகிறோம். இங்கே கடுகு, உளுந்து எல்லாம் போட போகிறேன். தாளிக்க பொருட்கள் கருவேப்பிலையை அப்படியே போட்டுடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு போடலாம். நான் ஏற்கனவே நிறைய இஞ்சி பூண்டு போட்டிருந்தேன், அதனால தேவைப்படல. நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இஞ்சி பூண்டு டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம். ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த ஏன் குழம்புலேருந்து எடுத்து ஃப்ரை பண்ணுறேன்னா, அந்த குழம்புல நல்லா வெந்துருச்சு இல்லைங்களா, அந்த நல்லா ஏற்கனவே அந்த மசாலா ஊறின டேஸ்ட்டோடு இருக்கிற சிக்கனை இன்னும் ஃப்ரை பண்ணி அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இன்னும் பெப்பர் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டேன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி போடுறேன்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக போட போகிறோம். அவ்வளோதான். இது நல்லா இன்னும் ஃப்ரை பண்ணலாம். இது உப்பு காரம் இந்த மசாலாலாம் ஏற்கனவே இருக்குங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக வேணும்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு ஹாஃப் டீஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் உப்பு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போயே போட வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். சுக்கா மாதிரி நல்லா இப்படி பண்ணி விட்டேன்னா அப்படியே வேகும், நல்லா ரோஸ்ட்டும் ஆகும். சரிங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். நான் அப்படியே விட போகிறேன். நல்லா ரோஸ்ட் ஆகிட்டே வருது பாருங்கள். இப்போ நான் லேசாக உப்பு போடுறேன், ஏன்னா கொஞ்சம் உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டால் தூக்கலாக இருக்கும். இப்போ பெப்பர் பவுடர் வச்சுருக்கேன், இதுவும் கொஞ்சம் ஒரு 3/4 டீஸ்பூன் போட போகிறேன். இப்போ தான் இது சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது ஆக்சுவலாக ரொம்பவா ரோஸ்ட் பண்ணிகிட்டே அப்படியே ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா சிக்கன் வந்து ரொம்ப ட்ரை ஆகிட்டா அப்படியே சாப்பிட வந்து வாய்க்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் அந்த ஃப்ளெஷ் சாஃப்டாக இருக்கிறப்பயே எடுத்தால் நல்லது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்பவும் எண்ணெயும் தேவைப்படல. நான் ஒரு மாதிரி டீப் ஃப்ரை பண்ணாமல் பாருங்கள், அப்படியே ரோஸ்டிங் கொஞ்சமாக எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணாலே போதும். நம்ம நிறைய மசாலா போட்டதுனால அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சுக்கா ஸ்டைலாகவும் இருக்குது, நல்லா ரோஸ்ட்டும் ஆகிருக்குது இந்த சிக்கன். பெப்பரும் நல்லா வாசனை கும்முன்னு வருது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே இப்பயே சாப்பிடலான்னு தூண்டுது. அண்ட் அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி இதை தூவி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணாலும் அந்த தனி இதுதாங்க டேஸ்ட்டு. அதனால் நிறைய யூஸ் பண்ணுங்கள், இதெல்லாம் நல்லது. கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படியே இந்த சூட்லேயே அப்படியே கொஞ்சம் இன்னும் ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம ரைஸ்க்கு அந்த சிக்கன் குழம்பு சிக்கன் ஃப்ரை வச்சு அமோகமாக சாப்பிடலாம். இப்போ நான் அந்த பிளேட்டை காமிக்க போகிறேன் கொஞ்சம் நேரத்தில். இப்போ பாருங்க, நம்ம சமைச்ச சிக்கன் குழம்பு, குகை ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு, சிக்கன் பெப்பர் ஃப்ரை சுட சுட சாதத்தோட ரெடி ஆயிடுச்சு. கம கமன் வாசனை தூக்குதுன்னு நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வரீங்களா? அண்ட் நீங்கள் எல்லாரும் இந்த ரெசிபியை பார்த்து சமைச்சிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அண்ட் அடுத்தது இன்னொரு நல்ல ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். Thank you.